Namo Himalaya. The manifesting money அப்படின்றது இப்போ ஒரு ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கொஞ்சம் நம்ம லைட் பாத் ஸ்பிரிச்சுவலையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். Very simple. உங்ககிட்ட நூறுரூபா இருக்குது அப்படின்னா, உங்கள் வாலெட், உங்கள் பர்ஸில், உங்கள் வாலெட்டில் நூறுரூபா தான் இருக்குது அப்படின்னா அதை இம்மீடியட்டாக கொண்டு போய் பத்து பத்து ரூபா நோட்டா, அதாவது நோட் கணக்கில் அந்த மாதிரி நிறையா, இப்போ நூறுரூபா தான் இருக்குன்றது உங்களுக்கு கம்மியாக ஏன் தெரியுதுன்னா, இதோட பேசிக், இதோட ஃபார்முலா என்னன்னா ஒரே ஒரு நோட் அப்படின்றனால மட்டும்தான் அப்படி இருக்கு உங்களுக்கு. அதே நூறுரூபாவை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ண போகிறீங்க. பத்து பத்து ரூபாவாக நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணும் போது இப்போ பத்து நோட்டு இருக்கும் உங்கள் கையில். Which means இப்போ நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் உள்ளே வந்து ஏற்படும். அந்த ஃபீலிங், அந்த இமோஷன். ஸோ அது என்ன ஆகும்னா, இப்போ பத்து நோட்டு இருக்குது, இப்போ உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்டாக இருக்கும். ஓகே, ஏதோ நிறையா இருக்க மாதிரி. You are just faking. நீங்கள் வந்து ஒரு ஃபேக்காக உங்களோட பிரெயினுக்கு நீங்கள் வந்து திணிக்கிறீங்க. முதல்ல ஆரம்பத்தில் இதை நீங்கள் பண்ணும் போது என்ன ஆகும்னா, அப்போல்லாம் இல்லை அது நூறுரூபா தான், இது வந்து நான் தான் பத்து பத்து ரூபாவா. ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறத விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோங்க. இது எவ்வளோ ரூபா நோட்டுனாலும் இந்த ஃபார்முலா செட் ஆகும், கண்டிப்பாக செட் ஆகும். உங்கள் மைண்ட் என்ன நினைக்கும்னா, சரி ஓகே இது நிறைய வச்சுருக்கீங்க போல இருக்கு, நிறைய வச்சுருக்கீங்க போல இருக்குன்னு சொல்லி சொல்லி உங்கள் ரியாலிட்டியை அதை ஷேப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து இது வந்து நிஜமா அப்படின்னு கேட்டால் எஸ், நான் வந்து ஒன் ஆஃப் the mentors கிட்ட இருக்கிற ஒரு வாட்டி நான் பார்த்துருக்கேன். அப்போ நான் கேட்கும்போது ஏன் வந்து நீங்கள் இவ்வளோ க்ரெடிட் கார்ட்ஸ், இவ்வளோ நீங்கள் இது ப இவ்வளோ செழிப்பாக இருக்கும் போது why do you hold number of இந்த மாதிரி ஏன் வச்சுருக்கீங்க, நோட்டாக எத்தனை வச்சுருக்கீங்க, உங்கள் வாலெட்டே ஏதோ பெருசாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. யூஸ்வலாக நம்ம வாலெட் எல்லாம் எப்படி வச்சுருப்போம் அப்படின்னா, only full of cards which looks like ultra slim மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம டிஜிட்டலாக போக போக இந்த மாதிரி ஆகுது தான். பட் இதெல்லாம் இப்படி போக போக என்ன ஆகும்னா, நம்மளுக்கு இல்லைன்ற தன்மையை உள்ளே வந்து உணர்வாகும். கையில் இருக்கிறத விட நீங்கள் ஏதோ நீங்கள் எவ்வளோதான் பேங்க்கில் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோதான் உங்கள் அக்கௌண்ட்டில் ஹோல்டராக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த அந்த மென்டாலிட்டி உங்களுக்கு கொடுக்காது. இப்போ புரியுதா? அதோட பேசிக் ஃபார்முலா, அந்த பேஸ்மெண்ட்டே வந்து அங்கே தான் இருக்குது. So they took away from your hands, which means you feel low.
நீங்கள் ஆயிரம் ரூபாய் உங்கள் கையில் வச்சுருந்தாலும் அது வேறு, வெராஸ் நீங்கள் ஒரு கோடியை தூக்கி நீங்கள் பேங்க்குள்ளே வச்சுருந்தாலும் அது வேறு. புரியுதா? So what my mentor told is like, நீ வாலெட் எவ்வளோ தூரம் உன்னால் ஃபில் பண்ணி நோட்ஸாக வச்சுக்க முடியுதோ அதை நீ ஓப்பன் பண்ணும் போது எம்டினஸ்ஸாக இருக்காது. உனக்கு ஒரு வந்து ஒரு ஃபுல்ஃபில்டாக ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி அப்படி இருக்கும். அப்போ அந்த பிரெயின் பார்க்கும் போது அந்த ஒரு வைப்ரேஷனில் போயிடுவ நீ. அப் அதுக்கப்புறம் நீ ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அந்த ஐடியாஸ் வரும், அதுக்கு உண்டான போர்ட்டல்ஸ் வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், எல்லாமே உன்னால் பெருக்க முடியும். பேசிக்காக நீ எம்டின்ற அந்த மைண்ட் செட்டை நீ எடுத்துட்டினாவே நீ தாராளமாக முன்னாடி போக முடியும் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நிஜமா அப்படின்னாலும் நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன். Yes, it worked out. That's why I am telling you also to work on this. ஏன்னா மெட்டீரியல் லைஃப்பும் தேவை தான், spirituality is everything. So ஸ்பிரிச்சுவாலிட்டினா உடனே வந்துட்டு பணம்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. பணம் உங்கள் தேவைக்கு வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறேன். அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னது. இதில் ஸ்பிரிச்சுவலாகவும் நம்ம சொல்ல முடியும். இது என்ன சொல்ல வரேன்னா, இப்போது நூறுரூபாவை வந்து பத்து பத்து ரூபா நோட்டாக நீங்கள் வச்சுருந்தீங்கல்ல, அதில் இப்போ ஒரு நோட்டு தானே உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன், பத்து ரூபா தானே யாருக்கும் கொடுக்க சொல்கிறோம். இப்போ நூறுரூபா ஒரே நோட்டை வச்சு நீ கொடுன்னா அப்போ ஒரே நோட்டு மொத்தமாக போயிடும். நீங்கள் அவ்வளோ தூரம் கொடுக்குறீங்கன்னா வெல் சூப்பர், எனக்கு அவ்வளோலாம் வந்து மனசு இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்போ பத்து பத்து ரூபா நோட்டை வச்சுருந்தாவது ஒரு நோட்டாவது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எண்ணங்கள் வரும். அது உங்கள் கணக்கில் எழுதப்படும். அதுக்காக தான் இதை சொல்கிறோம். ஸோ நீங்களும் மேனிஃபெஸ்ட் பண்ண மாதிரியும் ஆச்சு, ப்ளஸ் நீங்கள் யாருக்கோ கொடுத்த மாதிரியும் ஆச்சு. ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிறனால இப்போ உங்களுக்கு சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய வந்து இந்த கார்டு ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இதை தனியாக அது தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக ரெண்டுத்தையும் சேர்த்து நிறையா வந்து வாலெட்ஸ் வச்சுக்காதீங்க, which is absolutely waste. Try to hold in one wallet. எப்பயுமே ஓப்பன் பண்ணும் போது அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக தர்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா go for scarlet, red, orange அந்த மாதிரி போங்க. நெவர் யூஸ் பிளாக், because அது ரொம்ப ரொம்ப அதை அட்ராக்ட் பண்ணவே பண்ணாது. இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க, லைக் ஆரஞ்ச், ரெட் பேஸ்ட் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா which will attract money, because money is also energy. So பணமும் எனர்ஜி தான், அதனால் நம்ம அதை ஒதுக்க முடியாது. We need in this material life, we need in this planet. இந்த பிளானட், இந்த பூமிக்கு என்ன சட்டத்திட்டங்கள்னா, நீங்கள் நம்ம வந்து சாப்பாடு வந்து காசு கொடுத்து தான் வாங்குறோம். மற்ற பிளானட்லாம் அப்படி இல்லை. Which is quite interesting fact that I need to share with you also. So இந்த ஃபேக்டோட நம்ம நிறுத்திக்கலாம். Manifest more money in your life, give to many people. எல்லாத்தையும் நல்லா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு வச்சுட்டு தயவு செஞ்சு ஷேருன்ற இதுக்கும் வரணும். அதை நீங்கள் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களால் மேனிஃபெஸ்ட் நிறைய பண்ண முடியும். இல்லை நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது.
So do it at least for one week and let me know the results, okay? So yes, sending you all love and light. Be grateful for the breath. இன்னும் மூச்சு உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. Be grateful for that. நன்றி கடனை செலுத்துங்க. meiaatral நோக்கி பயணம் பண்ணுங்க. Namo Himalaya.